மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில Kerala மாநிலத்துல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு அந்த மாநிலத்தோட பிரபல ஊடகமான Manorama கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கு. Kerala மாநிலத்துல 20 மக்களவை தொகுதிகள் இருக்கு. Kerala வை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தலைமையிலான UDF கூட்டணிக்கும் இடதுசாரி கட்சிகளான LDF கூட்டணிக்கும் தான் போட்டியே. கடந்த 2019 மக்களவை தேர்தல UDF கூட்டணி 19 தொகுதியில அமோக வெற்றி பெற்றாங்க. அதே சமயம் LDF அலையன்ஸோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆலப்புழா தொகுதியில மட்டும் வெற்றி பெற்றுச்சு. இந்த நிலையில தான் முதற்கட்டமா 7 தொகுதிகள் யாருக்கு ஃபேவரா இருக்குன்னு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கு Manorama. அதன்படி திருவனந்தபுரம், காசர்கோடு, Wayanad, திருச்சூர், கொல்லம் ஆகிய தொகுதிகளை UDF கூட்டணி இந்த முறையும் தக்க வச்சுக்கும்னு சொல்லப்படுது. அதே சமயம் கண்ணூர் மற்றும் ஆற்றிங்கல் தொகுதிகளில் LDF UDF இடையே கடுமையான போட்டி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. குறிப்பா Rahul Gandhi களமிறங்கி இருக்கிறதால ஸ்டார் தொகுதியா மாறி இருக்க Wayanadu ல காங்கிரசுக்கு இந்த முறை 2.14% வாக்குகள்ல சரிவு இருக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் 62.5% ஓட் ஷேரோட இங்க ராகுல் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதாவும் இந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பாஜக சார்பா திருச்சூர் மக்களவை தொகுதியில போட்டியிடுற நடிகர் Suresh Gopi மற்றும் திருவனந்தபுரம் தொகுதியில களமிறங்குற ராஜீவ் சந்திரசேகரன் இருவருக்கும் சின்னதா ஒரு எட்ஜ் இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா இந்த தொகுதிகளில் களமாடுற சிபிஐயோட சுனில் குமார், பனியன் ரவீந்திரன் இவங்க 2 பேருக்கும் டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம 2009ல இருந்து திருவனந்தபுரம் மக்களவை தொகுதியில போட்டியிட்டு வர காங்கிரஸ் வேட்பாளர் Sashi Tharur க்கு 40.07% ஓட் ஷேர் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதாவும், அதே சமயம் பாஜகவோட சந்திரசேகருக்கு 29.88% சிபிஐ வேட்பாளர் ரவீந்திரனுக்கு 28.37% வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதே போல திருச்சூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் முரளிதரனுக்கு 36.52% வாக்குகளும், பாஜகவோட Suresh Gopi க்கு 30.59%, LDF சார்பாக களமிறங்கி இருக்க சுனில்குமாருக்கு 30.53% வாக்குகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் இந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. மேலும் கண்ணூர் தொகுதியில களமிறங்குற Kerala மாநில காங்கிரஸ் தலைவர் சுதாகரனுக்கு கடந்த 2019 மக்களவை தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட 7.15% வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இதனால அவரோட ஓட் ஷேர் 50.27% இருந்து 43% சரிய வாய்ப்பு இருக்கிறதா அந்த சர்வே சொல்லுது. அதே சமயம் இந்த தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட இந்த முறை ஹைக் இருக்கும்னு கிட்டத்தட்ட அந்த தொகுதியில பாஜக வேட்பாளர் ரகுநாத் 11.61% வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கிறதாவும் அந்த சர்வே முடிவுகள்ல தெரிய வந்திருக்கு. மற்றொரு க்ளோஸ் ஃபைட் நிலவர தொகுதியா ஆற்றிங்கல் இருக்கும்னு சொல்லப்படுது. இங்க UDF சிட்டிங் MP Adoor பிரகாஷுக்கும் LDF ஓட ஜோய்க்கும் கிட்டத்தட்ட 35% ஓட் ஷேர் இருக்கிறதா சர்வே சொல்லுது. சோ இங்க ஹெவி ஃபைட் இருக்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே போல காசர்கோடு மற்றும் கொல்லம் தொகுதிகளிலேயும் UDF LDF இடையில டஃப் ஃபைட் இருக்கும்னு சொல்லப்படுது.